ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடைசி கழுதை, லாஸ்ட் டாங்கி. இது ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி. வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு சின்ன கிராமத்தில் வயதான ஒரு ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட இருந்து குது கழுதையும் பார்த்திங்கன்னா வயசானது, ரொம்ப வயசாயிருச்சு அந்த கழுதைக்கு. அதனால் ரொம்பவும் வேலை செய்ய முடியல வயசானதுனால. மெது மெதுவாக தான் நடந்து போகும். இப்படி தான் இருந்துகிட்டு இருந்தது அந்த கழுதை. அதை பார்த்தா கிராம மக்கள் சும்மா இருப்பாங்களா என்ன? அதை பார்த்துட்டு, நீ இது எதுக்கு வேஸ்ட்டாக வச்சிட்ருக்கிறீங்க, ஒன்றும் விற்றுருங்க, இந்த கழுதையினால் எந்த பயனும் இல்லை, அது வார நடக்கவே முடியலை அப்படின்னு சொல்லி அந்த கழுதையோட ஓனர்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, இப்படியே மெதுவாக நடுங்கி நடுங்கி நடந்து போயிட்டு இருந்தது. பக்கத்தில் ஒரு கிணறு இருந்துச்சு. அந்த கிணத்துக்குள்ளே அந்த கதிரை கழுதை தவறி விழுந்துருச்சு. விழுந்த கழுதை கம்முன்னு இருக்குமா? வழி பொறுக்க முடியாத ரொம்ப கத்திக்கிட்டே இருந்துச்சு. எல்லோரும் ஓடி வந்து பார்க்குறாங்க. அப்புறம் இதை அதை எப்படி வெளியே எடுக்கிறதுன்னு அவங்களுக்கும் தெரியல. கிணறு கொஞ்சம் ஆழமாக இருக்குது. சரி, இந்த கழுதைக்கும் வயசாயிருச்சு, கிணறும் வந்து நம்ம ரொம்ப உடஞ்சிரும், பக்கத்தில் போய் எடுத்தோன்னா அப்படியே மண்ணை போட்டு மூடிடலாம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணை கொட்ட கொட்ட ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் அந்த மண் மேலே விழுற இதுக்கு வந்துட்டு கழுதை கத்திகிட்டே இருக்குது. மேலே விழுறப்போ மூடுறாங்க நம்மளாம் நினச்சிட்டு கத்துது. அப்புறம் கொஞ்ச நேரம் இப்படி ஒரு கொஞ்சம் ஒரு அஞ்சாறு தடவை போடுறப்ப வந்துட்டு அது அழுகையை நிறுத்திடுது. ஓ, கழுதை செத்துருச்சு போல் அப்படின்னு மக்களும் மண்ணை வளைச்சி வளைச்சி வீசுகிறாங்க. ஆனால் கழுதை என்ன பண்ணுச்சு, ஒவ்வொரு டொரை டைமும் மண் போடுறப்ப அது வந்து தட்டி தட்டி விட்டுட்டு தன்னோட உடம்ப சிலிர்த்துட்டு மண்ணை கீழே தள்ளி விட்டு அந்த மண் மேலே வந்து ஏறி ஏறி வந்துச்சு. லாஸ்ட்டாக மேலே போடுற வரைக்கும் அப்படியே மண் மேலே ஏறி ஏறி படிக்கட்டு மாதிரிக்கே வந்துச்சு. அந்த மண்ணை தட்டி தட்டி விட்டுட்டு மேலே மேலே ஏறி ஏறி வந்துட்டு இருந்துச்சு. சில நேரங்களில் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கும் இப்படி வரையும் இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த கழுதை வந்து எப்படி ஆச்சரியப்படுத்தி கிணத்துலேருந்து வெளியே வந்ததோ அது மாதிரிக்கே நம்ம வாழ்க்கையிலையும் சிலர் பிரச்சனைங்கிற மண்ணை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை வச்சு நம்ம ஒரு சிலர் வந்து அந்த பிரச்சனையவே நினச்சி நினச்சி அதை மூழ்கி இறந்துடவும் செய்கிறாங்க. அதையவே சிலர் வந்து படிக்கட்டாக மாற்றி மேலே ஏறியும் வர செய்கிறாங்க. மற்றவர்கள் வந்து நம்மளைய என்ன தான் புதைக்க முயன்றாலும் நம்ம அவங்க போடுற மண்ணை வந்து ஒரு படிக்கட்டாக மாற்றி நம்ம நம்பிக்கையை கைவிடாமல் ஒவ்வொரு பிரச்சனையும் கடவுள் தர்றதே வந்து நம்மளை உயர்த்துவதற்காகத்தான், அது ஒரு உயர்த்துவதற்கான படிக்கட்டுகள் தான் அந்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நினச்சி நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும். அதை விட்டுட்டு எனக்கு பிரச்சனையே வந்துட்டுருக்கு, என்னால் எதுவுமே பண்ண முடியல, அந்த கழுதை மேலே போட்ட மண் மாதிரிக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு படுத்திருந்தோம்னா அந்த கழுதை கிணத்துக்குள்ளேயே கிடந்து இறந்து போயிருக்கும். அது அப்படி இல்லாமல் ஒவ்வொரு டைமும் ஓகே இந்த மண் மேலே ஏறி ஏறி வரலாம் அப்படின்னு நினச்சதுனால தான் அது மேலே எழும்பி வர முடிஞ்சிச்சு.
Thank you friends. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது மாதிரிக்கு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரிஸ், மற்ற ஸ்டோரிஸ் எல்லாம் கேட்குறதுக்கு ஆவலுடன் இருங்கள். Thank you.